படிச்சு ஒரே எக்ஸாம் தான் நான் படித்தேன். குரூப் டூ எக்ஸாம் மட்டும் தான் படித்தேன். குரூப் டூ எக்ஸாம் கிளியரும் பண்ணிட்டேன். பட் மெயின்ஸ் வரல. அது ஏதோ தப்பு பண்ணியிருக்காது, யாரையும் ப்ளேம் பண்ணி பிரச்சனை இல்லை. அந்த ஒரு எக்ஸாம் படிச்சதான் அடுத்து பிசி வந்துச்சு. பிசி கிளியர் பண்ணி ட்ரைனிங் போயாச்சு. குரூப் ஃபோர் வந்துச்சு, குரூப் ஃபோரும் கிளியர் பண்ணியாச்சு. இப்போ அதே இதில் தான் இந்த எஸ்ஐயும் கிளியர் பண்ணியிருக்கேன். ஸோ படிக்கிறது வந்து எப்படி படிக்கலாம் அப்படிங்கும்போது மேஜராக வந்து ஒரு தடவை படித்தாலே வந்து அது மறக்கவே கூடாது. அந்த மாதிரி படிச்சிருக்கணும். நார்மலாக காலேஜோ ஸ்கூலோ கிடையாது நம்ம படிக்கிறது. ஸோ காம்படிட்டிவ் ஃபீல்டில் இருக்கும் நிறைய பேர் என் கூட இருக்கவங்களே குரூப் ஃபோரில் ஸ்டேட் லெவலில் செகண்ட் எடுத்தவங்களா இருக்காங்க. இப்போ அசிஸ்டன்ட் ப்ரொமோஷன் லிஸ்ட்டில் இருக்காங்க. ஆனால் நானே கேட்டுருக்கேன், ஏன் மேம் நீங்கள் மேலே படிக்கல? அவங்களால குரூப் ஒன்னே கிளியர் உண்மை, ஏன் மேம் மேலே படிக்கல அப்படின்னா, அவ்வளோதான் படிச்செல்லாம் மறந்துடுச்சு, நீ மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து படிக்கணும். அந்த மாதிரி படிக்காம இப்போ மேம் சொன்னாங்க, நான் குரூப் ஒன் தான் படிக்கணும், குரூப் ஒன் ஆஃபீஸர் தான் ஆக போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவங்க வந்து போய் படிச்சதை மறந்துட்டாங்கன்னா அவங்க எப்படி குரூப் ஒன் ஆஃபீஸர் ஆவாங்க? இப்போ நான் எஸ்ஐ ஆயிருக்கனாலுமே எங்கள் அம்மாவை பொறுத்த வரைக்கும் நான் கவர்மெண்ட் வேலைக்கு போகணும். ஆனால் இப்போ கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டேன். இப்போ எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்க, எஸ்ஐ போவேணா, எஸ்ஐ வந்து போலீஸ் வேலை வந்து ஃபுல்லாக அலைஞ்சிட்டே இருக்கணும், நீ எஸ்ஐ போவேணா, மேலே படி, உட்காந்து படி அப்படின்றாங்க. ஆனால் எனக்கு யூனிஃபார்ம் சர்வீஸில் வேலை பார்க்கறனால நான் பிசியே போனேன். எங்கள் அப்பா பொறுத்த வரைக்கும் எஸ்ஐ ஆகணும். ஆனால் இப்போ எங்கள் அப்பா இல்லை, கொரோனா டைமில் தவிர்த்தாரு. இப்போ நான் இந்த வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறது எங்கள் அப்பாக்காண்டி. எங்கள் அப்பா எங்கள் அம்மாக்கெல்லாம் தெரியாது. எங்கள் அப்பா இறக்கும்போது சொல்லிட்டு தான் இது பண்ணாரு, நீ யூனிஃபார்ம் போடுற அன்னைக்கு வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர்லேருந்தே வெடி இதெல்லாம் போட்டு நீ யூனிஃபார்ம் போடுற அன்னைக்கு நான் கொண்டாடணும் அப்படின்னு சொன்னாரு. ஆனால் யூனிஃபார்ம் போட்டாச்சு, யூனிஃபார்ம் போடுறதுக்கான இதெல்லாம் பாஸ் ஆயிடுச்சு. ஆனால் எங்கள் அப்பா இல்லை. அந்த ஒரு விஷயத்துக்காண்டி மட்டும்தான் இப்போ இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன். ஸோ நான் குரூப் ஒன் டிஎஸ்பி கிளியர் பண்ணிட்டு தான் இங்கே வந்து பேசுவேன் மேம்கிட்ட கூட சொன்னேன். மேம் தான் சொன்னாங்க, நீ ஆல்ரெடி ரெண்டு கிளியர் பண்ணிட்ட, வரவே இல்லை, இதுக்கு வந்து பேசு, சாரை பாரு, ஒரு கைடன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஆப்வியஸாக பாஸ் ஆயிருக்கேன்னா அகாடமியோட டெஸ்ட் பேட்ச் ஒரு டெஸ்ட்டை கூட குரூப் டூல இருந்து குரூப் ஃபோர் வரைக்கும் நான் ஒரு டெஸ்ட்டை கூட விடவே இல்லை. எப்படி எழுதணுன்ற நான் இங்கே டெஸ்ட் பேட்சில் கற்றுக்கிட்டேன். என்ன எழுதணுன்றது விஷயம் இல்லை, ஏன்னா கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் எப்படி எழுதணுன்றத ஒரு கைடன்ஸ்ல இருந்து கற்றுக்கலாம். அதை கற்றுக்கிட்டா தான் நான் ட்ரைனிங்ல இருந்துமே இந்த எக்ஸாம் கிளியர் பண்ண எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ.